CJ Rajkumar ஒளிப்பதிவாளர். ஜூலை 19ஆம் தேதி உலகம் முழுவதும் மிகவும் பிரம்மாண்டமான ஒரு அட்வென்ச்சர் திரைப்படம் வெளிவருகிறது, TWISTERS.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
இது வந்து twister அப்படின்ற திரைப்படத்துடைய இரண்டாம் பாகம். இது இயக்குனது யார் அப்படின்னா லீ சங் ஐசக் அப்படின்ற ஒரு சைனீஸ் இயக்குனர். அவர் வந்து ஏற்கனவே வந்து கான் அவார்டு வந்து வாங்கியிருக்கிறாரு. அதே மாதிரி ஸ்டார் வார்ஸோடைய மண்டலோரியன் பாகத்தையும் அவர் வந்து இயக்கியிருக்கிறாரு. இந்த திரைப்படம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாகவும் அதே மாதிரி ரொம்ப ஒரு விறுவிறுப்பாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லி பல விமர்சகர்கள் வந்து இதை வந்து கொண்டாடுறாங்க. இந்த வருடத்துடைய உண்மையான பிளாக் பஸ்டர், ஹாலிவுட்லேருந்து வர பிளாக் பஸ்டர் அப்படின்னா TWISTERS அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த TWISTERS என்ன மாதிரியானது, ஏற்கனவே வந்த twister என்ன, இப்போ TWISTERS, இது ரெண்டுத்துக்கும் உள்ள கால இடைவேளை என்ன அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமானது. முதல் பாகம் twister வந்து ஜான் டே பாண்ட் அப்படின்ற ஒரு கேமராமேன், பேசிக் இன்ஸ்டிங்க்ட் போன்ற படங்களுக்கு ஒளிப்பதிவு செய்தவர். அவர் வந்து இயக்குனர். முதல்ல இயக்குன படம் வந்து ஸ்பீடு. ஸ்பீடு வந்து பட்டி தொட்டியெல்லாம் வந்து ஒரு பெரிய வெற்றியை வந்து கொடுத்தது. அந்த ஸ்பீடு படத்துடைய வெற்றிக்கு அப்புறம் இவர் அடுத்து என்ன இயக்க போகிறாரு ஜான் டே பாண்ட் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அடிச்சாரு பாருங்க twister. அந்த படம் வந்து பெரிய அளவில் ஒரு ஆடியன்ஸுக்கு வந்து ஐயோ இப்படியெல்லாம் நடக்குமா, நம்ம ஊரில் இந்த மாதிரி இல்லையே அப்படின்ற மாதிரி ஒரு பிரமிப்பை வந்து ஏற்படுத்துச்சு. ஸோ இந்த ட்விஸ்டரில் என்ன மாதிரி ஒரு கதைக்களம் அப்படின்னா, ஒரு கணவன் மனைவி முதல் பாகத்தில் அவங்க ரெண்டு பேர் வந்து பிரிய போகிறாங்க. ஏற்கனவே வந்து ஒரு விவாகரத்தை நோக்கி அவங்க போயிட்டுருக்குறாங்க. அப்புறம் வந்து கூடவே வந்து அந்த கதாநாயகனுக்கு அடுத்து அவர் வந்து திருமணம் செய்ய போகும் ஒரு பெண் கதாபாத்திரம். இந்த மூன்று கதாபாத்திரங்களை அடிப்படையில் வச்சு அவங்க வந்து ஒரு ஜர்னி. இவங்களுடைய பொதுவான இந்த மூணு கதாபாத்திரத்துக்கு ஒரு பொதுவான ஒரு விஷயம்னா ஸ்டாம் சேசர்ஸ்பாங்க. இந்த ஸ்டாம் சேசர்ஸ் வந்து எப்படின்னா, உங்களுக்கு வந்து ஒரு சூறாவளி வந்து வந்து பயங்கரமாக வந்து வரும்பொழுது அதை வந்து அந்த சூறாவளி வந்து அடுத்த ஒரு இடத்துல போய் தாக்காமல் இருக்கிறதுக்கு அந்த சூறாவளியோடைய வேகம், அதே மாதிரி அந்த சூறாவளி வந்து எப்படி என்ன மாதிரியான இதில் வந்து வருது அப்படின்றத வந்து ஒரு கணிக்கக்கூடிய ஒரு எக்யூப்மெண்ட்டை வந்து அவங்க வந்து தயாரிக்கிறாங்க. அதை வந்து அவங்க வந்து எப்படி வந்து அந்த ஆபத்தான ஒரு பயணத்தை நோக்கி போகிறாங்க, அதுதான் முதல் பாகம். அதில் வந்து எப்படின்னா ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியான ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸோடு வந்திருந்தது. ஒரு மிக சிறந்த ஒரு சாகச படமாகவும் twister வந்து அப்போ வந்து வெளியே பெரிய வெற்றி இந்தியாவிலையும். ஏறத்தாழ 30 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ தான் ரெண்டாம் பாகம். ஸோ நடுவில் இருக்கிறவங்க இந்த 2K kids அப்படின்றவங்க வந்து இதனுடைய முதல் பாகம் வந்து ரிலீஸ் ஆனது கூட தெரிய வாய்ப்பு இல்லை. இப்போ இந்த மாதிரி படம் வந்து twisters இது வந்து எப்படி இருக்கும்? அமெரிக்காவில் வந்து நார்த் அமெரிக்கான்னு குறிப்பிட்டு சொன்னால் ஒரு வருடத்துக்கு ஏறத்தாழ ஒரு 1000க்கும் மேற்பட்ட முறை இந்த டொர்னாண்டோஸ் வந்து வருது, சுழல் காற்று. அந்த சுழல் காற்று வரும்போது என்ன ஆகும்னா, அங்கே இருக்கிற வீடு வீடு எல்லாமே அதை வந்து அடித்து நொறுக்கி தரமட்டமாக்கிட்டு போயிடும். ஸோ இது எங்கே வரும் அப்படின்னா, ஒரு குளிர்ந்த காற்றும் வெப்ப காற்றும் சேர்ற ஒரு இடம். That is வந்து ஒரு பக்கம் வந்து ஒரு குளிர்ந்த தேசமும் இன்னொரு பக்கம் சூடான ஒரு இடம், இந்த ரெண்டு சந்திக்கிற இடத்துல தான் இந்த புயல் உருவாகுது. இந்த சூறாவளி புயல் வந்து அப்படியே வந்து சுழண்டுட்டு வந்து அந்த பகுதியே தரமட்டமாக்கிட்டு போயிடும். அந்த சூறாவளியில் சிக்குனா அவ்வளோதான் உங்களுக்கு. நம்ம எங்கே இருப்போம், ஏது இருப்போம், நம்மளுடைய உடம்புடைய பாகத்தை கூட கண்டுபிடிக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு ஆபத்தான ஒரு இது. அமெரிக்காவில் இருக்கிற மக்கள் வந்து இதுக்கு வந்து ரொம்ப கடுமையாக பாதிக்கப்படுறாங்க வருடா வருடம். இது வந்து ஒரு இயற்கையின் அதிசயம், சீற்றம், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இது மாதிரி வந்து கனடா பல இடங்கள்ல வந்து இந்த மாதிரி டொர்னாண்டோஸ் வந்து ரொம்ப ரொம்ப இதாகுது. இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையும் அவங்க அமைச்சுக்கிறாங்க. மெயினாக ஒரு மேக் ஷிஃப்ட் வீடுகள் மாதிரி, ஒரு மரத்திலான வீடுகள் மாதிரி டப்புன்னு அதை வந்து அழிச்சு போனதுக்கப்புறம் அந்த வீடுகளை வந்து மறுபடியும் வீடு அந்த இடத்துல வந்து கட்டிடுறாங்க. அதுக்கு அரசாங்கமும் உதவி செய்யுது. TWISTERS அப்படின் போது என்னென்னா, ஒன்றுக்கு மேற்பட்ட ஒரே நேரத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட சுழல் காற்று வந்தால் எப்படி இருக்கும், அதுதான் இந்த படத்துடைய ஒரு கதைக்களம். ஒரு சுழல் காற்று வந்தாலே பயங்கரம், ஒரே நேரத்தில் ரெண்டு சுழல் காற்று வந்தால் எப்படி இருக்கும்? இதில் வந்து அந்த கதாநாயகனும் அவர் கதாநாயகியும் அவங்க எப்படி வந்து காற்று வீசும்போது அவங்க வந்து அதனோட எப்படி பயணிக்கிறாங்க, அதை எப்படி எதிர்கொள்கிறாங்க அப்படின்றது வந்து பயங்கர பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த படம் என்னென்னா நல்ல விறுவிறுப்பான திரைப்படமாக வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. குறிப்பாக அந்த இயக்குனர் வந்து ஒரு கிளாஸான ஒரு இயக்குனர்.
அவருடைய படங்கள் வந்து ஒரு கான் விருது பெற்ற ஒரு இயக்குனர் வந்து பொதுவாகவே ஹாலிவுட்டில் ஒரு விஷயம் நடக்கும். என்னென்னா, உலகத்தின் வந்து வேற்று மொழியில் மிக சிறந்த படைப்புகளை வந்து விருது வாங்குகிற இயக்குனர்களை ஹாலிவுட் ஸ்டுடியோஸ் என்ன பண்ணுன்னா, உங்களுக்கு வந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீம் சினிமாவில் கொண்டு வந்து அவங்கள வந்து அவங்களுக்கு ஒரு படம் கொடுத்து இயக்க சொல்லுவாங்க. அவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா, தொழில்நுட்ப ரீதியாகவும் அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு கதைக்கலனையும் கூட சேர்த்துடுறாங்க. ஏன்னா ஹாலிவுட் எப்படி பார்க்குதுன்னா, வெறும் என்டர்டெயின்மெண்ட்டாக மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எமோஷ்னல் கனெக்டுக்காக இந்த மாதிரி இயக்குநர்களை வந்து அவங்க வந்து ஹையர் பண்ணி பண்ண சொல்கிறாங்க. அவங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி அதனுடைய பணியை வந்து சிறப்பாக செஞ்சிட்றாங்க. இந்த மாதிரி படங்களை வந்து நெகட்டிவ் விமர்சனம் செய்யும். இங்கே எப்படி ஒரு ப்ளூ சட்டை மாறன் அந்த மாதிரி அங்கே வந்து ஸ்காட் அப்படின்ற ஒரு ஒளி விமர்சகர் இருக்கிறாரு. அவரும் கூட என்ன சொல்கிறாரு, என்ன சொல்லியிருக்கிறாரு, இந்த படத்தை பார்த்துட்டு என் வாயாலேயே இந்த வருடத்தின் மிக சிறந்த படம்னு இதை சொல்ல வச்சிரும் போல இருக்குது இந்த திரைப்படம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து இந்த படத்தை புகழ்ந்திருக்கிறாரு. அதே மாதிரி இப்போ பிவிஆர் திரையரங்குகளை வந்து இப்போ படம் பார்க்க போகும்போது இந்த படத்துடைய ட்ரெய்லர் போடுறாங்க. ட்ரெய்லர் வந்து ரொம்ப பிரமிக்கிற வரைக்கும் இருக்குது. இந்த படம் வந்து ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு எதிர்பார்ப்பை வந்து உலகத்தை முழுவதும் ஏன்னா 200 மில்லியன் பட்ஜெட்டில் இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு 30 வருட காலம் முதல் பாகத்துக்கும் இரண்டாம் காலம் அதுவே விஷுவல் எஃபெக்ட்ஸில் வந்து ரொம்ப பிரமாதமாக மிரட்டி இருந்தாங்க. அந்த காலத்தில் வந்து அந்த twister வந்த டைமில் விஷுவல் எஃபெக்ட்ஸில் ஒரு பெஞ்ச்மார்க் ஃபிலிம்னு இது சொல்லலாம். அவ்வளோ தத்ரூபமாக வந்து அந்த சுழல் காற்று, அந்த tornado வந்து உருவாக்கி இருந்தாங்க. அதே மாதிரி 30 வருடங்களுக்கு அப்புறம் இன்னொரு பாகம் வருதுன்னா தொழில்நுட்ப ரீதியாக அவங்க வந்து எவ்வளோ முன்னேறி இருக்குது இந்த காலகட்டத்தில். அதே மாதிரி ஒரு புது இயக்குனர், ஒரு நல்ல தரமான ஒரு இயக்குனரும் வந்து ஒரு விருது பெற்ற இயக்குனரும் சேர்ந்துருக்கிறாங்க. டாம் க்ரூஸ் வந்து இந்த படத்தை வந்து சிறந்த படமாகவும் சொல்லியிருக்கிறாரு. நல்ல பொழுதுபோக்கு அம்சங்களுடைய மிக சிறந்த படமாக சொல்லியிருக்கிறாரு. ஜூலை 19ஆம் தேதி twisters உடைய பிரம்மாண்டத்தை காண்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.